உங்கள் வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த ஒரு 49 நாட்கள் லைஃப் நல்லா இருக்கும். தொழில் விருத்தி, தொழில் லாபம், குழந்தைகளுக்கு ராயலாக இருக்கு, முடிவுகள் எக்ஸலண்ட்டாக இருக்கு, பண போக்குவரத்து அருமையாக இருக்குது. அடுத்த எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் பதவிக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆறாம் வீட்டில் ராகு இருக்கனால திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒற்றுமைன்னு அர்த்தம். ஈவன் மெடிடேஷன் பேரில் நிறைய பேருக்கு அதை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ கன்னி ராசியை பற்றின வீடியோ. இப்போ குரு வந்து மிதுன் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு போறாரு அக்டோபர் 18ஆம் தேதி. ஒரு 49 நாட்கள் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கன்னி ராசிக்கு 49 நாட்கள் குரு அங்கே இருக்காரு. குருக்கு 11 நவம்பர்ல வக்கரமாயி வக்கரத்தில் அங்கே இருந்துட்டு 25 நாள் இருந்துட்டு 6 டிசம்பர் திரும்ப தொழிற்ஸ்தானத்துக்கே வந்துடுறாரு. தொழிற்ஸ்தானத்தில் வந்து அந்த 11 மார்ச் வரைக்கும் அந்த வக்கரகதியிலேயே தொடர்றாரு. இப்போ இந்த பலனை நான் உங்களுக்கு வந்து பார்ட் பார்ட்டாக பிரிச்சு தர போறேன். எப்படின்னா, லாபஸ்தானத்தில் குரு இருக்காருங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம். அதன் பிறகு தொழிற்ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து அந்த வக்கரமாக இருக்கிறாரு, வர்க்கோத்தம யோகத்தில் இருக்கிறாருங்கிறது மேனேஜபிள் பெஸ்ட் டைம். அதன் பிறகு உங்களுக்கு 9ஆம் வீட்டில், அதாவது அந்த வக்கரகதியிலே பாதசாரம் மாறிட்டே வருவார். நான் 3 பாட்டாக பிரித்து தரப்போறேன். ஒரு பாட் கடகராசியில், 2 பாட்டில் ஒரு 55 நாள் வந்து வக்கரத்தில் நவாம்சத்தில் மிதுனத்திலையும் ரிஷபத்தில் இருக்கார், ரெண்டு ஒரே மாதிரி பலன் வருது. இன்னொன்று ஜனவரி 31 டு மார்ச் 11 ஒரு 39 நாட்கள் அஷ்டம குருவாக இருக்கிறாரு நவாம்சத்தில். ஸோ 3 பாட்டாக தர முதல் பாட்டுக்கு டைரெக்டாக பலனுக்குள்ள போகிறோம். 18 அக்டோபர் 2025 உங்களுக்கு கடகராசிக்குள்ளார போயிடுறாரு லாபஸ்தானத்தில். 6 டிசம்பர் 2025 வரைக்கும் extreme great 49 days of your life. உங்கள் வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த ஒரு 49 நாட்கள். எதற்கும் ஜாதகத்தை பாருங்க நண்பர்களே. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் ராசி பலன், வானத்தில் கிரகம் மாறுறதுனால வரக்கூடிய பலன். நீங்கள் உங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு அதிருப்தியை தெரிவிக்காதவங்க எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க? ஒரு வீடியோவை ஒரு 10,000 பேர் பார்க்கறத வச்சுக்கோங்க. நீங்கள் கமெண்டில் ஒரு 50 பேர் உங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் 10,000 பேர் பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? 9,950 பேருக்கு அது திருப்தியை தருதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ரேர் பீப்புள் தானே. அப்போ உங்கள் சில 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 நூறு பேர்த்துடைய ஜாதகத்தில் ஏதோ தவறு இருக்குன்னு தானே அர்த்தமாகும். அப்போ உங்கள் ஹோரோஸ்கோப்பை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா, ஜாதகம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக 80% பீப்புளுக்கு 5 பேர்த்தில் 4 பேர்த்துக்கு பொருந்தும். நேர பலனுக்குள்ள போகிறேன். தொழில் விருத்தி, தொழில் லாபம் எக்ஸலண்ட். புதுசாக ஏதோ உங்கள் தொழில் நடக்குது, பெரிய வெற்றி கிடைக்குது, குழந்தைகளுக்கு ராயலாக இருக்குது, முடிவுகள் எக்ஸலண்ட்டாக இருக்குது, கணவன் மனைவி வாழ்க்கை ராயலாக இருக்குது, தொட்டதெல்லாம் துலங்குது, கிரேட்டாக ஜெயிக்கிறீங்க, உடம்பு மனசும் லவ்லியாக இருக்குது. இது வந்து முதல் 49 நாட்கள். இதன் பிறகு என்ன ஆகுது? குரு வந்து புனர்பூசம் 4வது பாசாரத்தில் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருந்ததுனால இந்த 49 நாட்கள் நம்ம ராயல்ன்றோம். இப்போ வக்கரமாகி 11 நவம்பர்ல வக்கரமாகி வக்கரத்தில் 25 நாள் இருந்துட்டு 6 டிசம்பர்ல வக்கரகதியில மிதுன் ராசியில திரும்பி வர்றாரு. 10ல குரு தப்பு, ஆனா வக்கரமா இருந்தா தப்பு இல்லை. அப்ப அந்த வக்கரகதியில மிதுன ராசியில 10ஆம் வீட்டுல வர்க்கோத்தம யோகத்துல நவாம்சத்திலையும் மிதுன் ராசி, ராசி சாட்லையும் மிதுன் ராசி. அப்ப அந்த வர்க்கோத்தம யோகத்தில் இருக்கிற அந்த ஒரு 29 நாட்கள் டெஃபினட்டா நல்லது செய்யறாரு, மீடியமா. அதன் பிறகு என்ன பண்றாரு? 9ஆம் வீட்டுல ஜனவரி 4 இருந்து 31 ஜனவரி வரைக்கும் 9ஆம் வீட்டுல நவாம்சத்துக்கு வர்றாரு. நவாம்சத்துல 9ஆம் வீட்டுல அது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தான் 26 நாட்களுக்கு 31 ஜனவரி வரைக்கும் கொடுக்குறாரு. அப்போ 6 டிசம்பர் டு 31 ஜனவரிக்கான பலனை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
இந்த 55 நாட்கள் 6 டிசம்பர் டு 31 ஜனவரி எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, தினசரி வாழ்க்கை ஸ்லைட்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இந்த வாரம் நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கிறது, கொஞ்சம் கவலைப்படுறது, கொஞ்சம் வருத்தப்படுறது, கம்யூனிகேஷனில் சங்கடம் வர்றது, வயதுக்கு மூத்தவங்க ஒத்து போகாமல் போகிறது, குழந்தைகளோட நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிறது, இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை தவிர ஜென்ரலாக கேட்டிங்கன்னா சந்திப்புகள் அருமையாக இருக்குது, டிஸ்கஷன் அருமையாக இருக்குது, பண போக்குவரத்து அருமையாக இருக்குது, நீங்கள் வந்து வாழ்க்கையை எதிர்காலத்தில் பிளான் பண்ணுறது கரெக்டாக போகுது, கணவன் மனை வாழ்க்கை அருமையாக இருக்குது, கிட்டத்தட்ட தொட்டதெல்லாம் துளங்குது, ஃபிட்னஸில் எந்த ஒரு மேஜர் தொந்தரவும் இல்லை. அப்போ இது வந்து எதிர்காலத்தை நன்றாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு 55 நாட்களாக நீங்கள் முழுசாக நம்பலாம். புதுசாக யாராச்சும் உங்கள் தொழிலில் வரலாம், அந்த தொழிலை நீங்கள் விருத்தி அடையலாம். முடிவுகளை, தீவிரமான முடிவுகள் நீங்கள் எடுக்கலாமா? நீங்கள் எடுக்கலாம். எதிர்காலத்தை பற்றின முடிவுகள் எடுக்க வேண்டி வருதுன்னா அழகாக நீங்கள் முடிவுகள் எடுக்கலாம். இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு போகிற நண்பர்களே, அதற்கு முன்னால் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். எதற்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஜோதிடம் பிடிச்சிருக்கு, நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற ஜோதிட உரை க்ளீனாக ஜோதிடம்னால என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த நட்சத்திரத்து காலில் இந்த கிரகம் இருந்தால் என்னது பண்ணுவார், இந்த ராசியில் இந்த கிரகம் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பிரித்து பிரித்து பார்ட் பார்ட்டாக சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு புரியும். அன்னைக்கு நான் ஒரு ராகு பேச்சுக்கு ஒரு அம்மா பேசுகிறாங்க. அந்த அம்மா எத்தனாம் தேதி ராகு பேச்சு ஆகுது, ராகு கேது எந்த வீட்டில் இருக்கான்னு கூட சொல்லலை. மீனராசிக்கான ராகு பேச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, மீனராசிக்காரர்கள் அப்பளுக்கு இல்லாதவர்கள், உழைப்பதற்கு தயங்க மாட்டார்கள், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. மீனராசிக்கு ராகு வந்து 12ஆம் வீட்டுக்கு போறாரு, கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு, சிம்மராசியில் கேது இருக்காரு, பூர நட்சத்திரத்துக்கெல்லாம் அவங்க பேசல, நேரடியாக வேற என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் கிட்டத்தட்ட ஒரு 70,000 பேர் பார்க்குறாங்க. அப்போ இந்த உலகம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்களேன். ஸோ என்னோட நீங்க தொடர்ந்து வரதா இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராடனரியாக ஒரு ஜோதிட ரீதியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மனதத்துவம் என்னை பொறுத்த வரைக்கும் luckily by God's grace by fluke எனக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. மனதை எப்படி பக்குவப்படுத்திக்கலாம், மனதை எப்படி எடுத்துட்டு வரலாம், ஒரு விஷயத்தை நம்ம இழந்துட்டோம் அதுல இருந்து மீண்டு வர்றது எப்படி, ஒரு பிரச்சனையை எப்படி சந்திக்கிறது, மனதை எப்படி வெற்றிக்கு எடுத்துட்டு போறது, எப்படி லாபத்தை அடையிறது, மனம் போல் மாங்கல்யம் எல்லாமே மனசு தான். ஸோ மனசை எப்படி பாலிஷ் பண்றது, எப்படி நல்லா ஃபிட் பண்ணிக்கிறது, எப்படி தைரியப்படுத்துறது, இதெல்லாம் எனக்கு கைவந்த கலை. ஈவன் மெடிடேஷன் பேர்ல நிறைய பேருக்கு அதை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால என்னோட நீங்கள் தொடர்ந்து ட்ராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு இது வந்து ஒரு அப்பளுக்கு இல்லாத வெற்றியை தர்ற இடத்துக்கு நான் உங்களை எடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ மனசு, தெய்வீகம், ஜோதிடம் அப்படின்னு நான் உங்களுக்கு ரொம்ப பயன்படுவேன். என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. இப்போ நம்ம லாஸ்ட் பார்ட்டை பற்றி பேச போறோம் நண்பர்களே. அதாவது 31 ஜனவரி 2026 இருந்துங்க 11 மார்ச் 2026 குரு என்ன பண்ணிடுறாருன்னா, கன்னிராசிக்குங்க வக்கர கதியில் இருக்கிறதுனால ரிஷபராசிலிருந்து நவாம்சத்துல அவர் வந்து மேசராசிக்கு போயிடுறாரு. இந்த 39 நாட்கள் மேசராசியில வந்து அவர் குரு இருக்கார். அந்த மேசராசியில் இருக்கிற குரு அஷ்டம குரு அப்படிங்கிறதும், அதே மாதிரி 10ஆம் வீட்டில் இருக்கிற குரு வந்து தொழிற்ஸ்தான குரு வக்கரம். ஒன்றும் மேஜரா எந்த தவறுமே நடக்காது. உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் தள்ளி போகலாம். இந்த பிப்ரவரி மாதம் நடக்காம மார்ச் மாதம் நடக்கலாம், அல்லது இந்த வாரம் நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கலாம். சின்ன சின்ன இரிட்டேஷன் ஏதாச்சும் இருக்கலாம், உங்க உடம்புக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம், மனசு துக்குளியோடு கவலைப்படலாம். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாது. என்ன காரணம்னா, உங்களுக்கு 6ஆம் வீட்டில் ராகு இருக்கான் கோச்சாரத்தில், எக்ஸ்ட்ரானே ராகு ராகு சாரத்தில் இருக்கான். அதாவது மிகப்பெரிய வெற்றியை 6ஆம் வீட்டு ராகு தருவான் உங்களுக்கு. அப்போ அந்த மிகப்பெரிய வெற்றியை 6ஆம் வீட்டு ராகு தருவான்னா, அஷ்டம குரு நவாம்சத்தில் ஒரு பெருசாக தடை செஞ்சிட மாட்டான். ஆனால் டல்லாக இருக்கலாம், நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படலாம், உடம்பு மனசும் சோர்ந்து போயிடலாம், கணவனோட மனைவியோட தொந்தரவு வரும் அப்படின்னு எனக்கு தோணலை. என்ன காரணம், அந்த குரு வந்து 8ஆம் வீட்டில் வக்கரத்தில் இருந்தாலும் 10ஆம் வீட்டில் இருக்கிற குரு இந்த எல்லாமே சுயசார். 6ஆம் வீட்டில் ராகு இருக்கனால திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒற்றுமைன்னு அர்த்தம். ஆக்சுவலி திருமண வெற்றி அப்படின்னு அர்த்தம். அதனால அது கணவன் மனைவி வாழ்க்கைக்கோ பார்ட்னர்ஷிப்புக்கோ பிசினஸுக்கோ எந்த தொந்தரவுமே பண்ணாது. நண்பர்களோட டிராவல் பண்றது இதெல்லாம் எதுவுமே செய்யாது. என்ன நெகட்டிவாக இருக்கலாம்னா உடம்பு மனசு சோர்ந்து வரது தான், வேற ஒன்றும் இல்லை. நைட்ல தூக்கம் வராமல் போறது, செய்திகள் உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒருத்தர் சந்திக்க நினைக்கிறீங்க, சந்திக்க முடியாம போகலாம், உடனே நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடலாம், நாளைக்கு பார்க்க வேண்டி வரலாம், அடுத்த வாரம் நடக்கலாம். இந்த காலதாமதம் இந்த காலகட்டத்தில் இந்த 39 நாள்ல ரொம்ப சாத்தியம். இப்போ இந்த மாதிரி ராசிக்காரர்கள்லாம் அழகா போய் சிவபெருமான் கோயிலில் போய் உட்காந்துட்டு தட்சிணாமூர்த்தியை பார்த்து தியானம் பண்ணலாம். இப்போ தட்சிணாமூர்த்தி சிலை இங்க இருக்கு. இப்போ தட்சிணாமூர்த்தி இப்படி பாக்குறீங்க, பார்த்துட்டு அடி கண்ணை முடிக்குங்க, கண்ணுக்குள்ளார தட்சிணாமூர்த்தி கண்டிப்பா தெரிவார். நீங்க தட்சிணாமூர்த்தி உத்து ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிலை கற்சிலை அப்படியே உங்க மனசு உள்வாங்கிரும். கண்ணு மூணு பிறகு தட்சிணாமூர்த்தி உங்க கண்ணுக்குள்ளார தெரிவார். அப்படியே கண்ணுக்குள்ளார தட்சிணாமூர்த்தி பார்த்துட்டு தியானம் பண்ணுங்க. இப்படி சொல்லுங்க, எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் எனக்கு கோடி கோடிய பணம் வந்து கொட்டுகின்றது, எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் எனக்கு கோடி கோடிய பணம் வந்து கொட்டுகின்றது. இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தட்சிணாமூர்த்தி அந்த பணத்தை சம்பாதிக்கிற வழியை உங்களுக்கு காட்டிடுவார். இதுக்கு பேர் தான் தியானம். திரும்ப அப்படி சொல்லிட்டு வந்துட்டு கண்ணை திறந்து திரும்ப தட்சிணாமூர்த்தி பாருங்க, thanks சொல்லுங்க, எழுந்திரிச்சு நடந்து போங்க, தட்சிணாமூர்த்தி பார்த்து தொட்டு கும்பிட்டுக்குங்க, அவ்வளவுதான் தியானம். இது ஒரு சிம்பிளான வழிமுறை. உண்மையான தியானம் இன்னும் நிறைய இருக்கு, நான் சொல்லித்தரேன். அப்போ பார்த்து நாங்கள் இந்த 143 நாட்கள் ஒரு சேஃபரான ரைட் டைம் கன்னிராசின்னு சொல்லலாம். தொடர்ந்து என்ன ட்ராவல் பண்ணுறவங்களே அஸ்ட்ராலஜர் போய் நல்ல அஸ்ட்ராலஜர் கைடன்ஸ் எடுத்துட்டு என்றைக்கும் தொடர்ந்து போங்க. ஏன்னா இந்த ஜோதிட வழிகாட்டுதல் இப்போ நல்லா இருக்கிறேன், நான் நல்லா ஜெயிக்கிறேன். மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ட்ராமா இனிமேல் போக போகுது தமிழ்நாட்டில், இந்தியாலையும். இந்த ட்ராமால என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அடுத்த எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போறாங்க, யார் பதவிக்கு போற போறாங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிகிற பொழுது நான் அவங்களோட டிராவல் ஆகிறேன். இது எனக்கு இந்த ஜோதிடம் தெரிஞ்சதுனால தான் சாத்தியமாகுது. அப்போ பர்ஃபெக்டான ஒரு ஒரு பியூட்டிஃபுல் லைஃப்குள்ளார நம்மளது வந்து இது எடுத்துட்டு வந்துடுது. எளிதாக எக்ஸலண்ட்டாக நம்ம வந்து அஸ்ட்ராலஜியோட சேர்ந்து கன்னிராசிக்கார டிராவல் பண்ணுற போது இந்த ஜூனில் ஒரு குரு பெயர்ச்சி வர ஜூனில் 2027 ஜூன் வரைக்கும் இருக்குது. அப்போ இப்போ ஆரம்பிக்கிற வாழ்க்கை 2027 ஜூன் வரைக்கும் தொடர்ந்துடும். இந்த 18 அக்டோபர்லேருந்து ட்ரை பண்ண நம்மளே ட்ரை பண்ணுங்க. நன்றி நம்மளே. என்னுடைய கைடன்ஸ் வேணாலும் மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை கைட் பண்ணுறேன். நன்றி.